என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் சகலவித ஆசீர்வாதங்களினாலும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். தேவ பிள்ளைகளே, நாம் எல்லாரும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படியாக, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டதான தேவ ஜனங்கள். கிறிஸ்து இயேசுக்குள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று இங்கே வாசிக்க கேட்டோம். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நம்முடைய குடும்ப தேவைகள், நமக்கு ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு என்ன தேவை என்பதை தேவன் நமக்கு ஆசீர்வாதமாய் ஒவ்வொரு நாளும் தருகிறார். நாம் கிறிஸ்துக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தெரிந்து தெரிந்து கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஒரு சாதாரணமான மனிதர்கள் அல்ல. கிறிஸ்து இயேசுக்குள்ளே உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே பிதா நம்மை தெரிந்து கொண்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் கர்த்தர் நம்மை நிரப்பும்படியாக விரும்புகிறார். ஆனபடினால் நாம் இருக்கிறவனமாய் தாழ்த்தி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பாத்திரமாய் நாம் மாறும்படியாக இந்த நேரத்தில் நாம் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போமாக. அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பலப்படுத்துகிற நேசருடைய கரத்தில் ஒப்பிடுகிறோம். இந்த காலை ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும். இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாட்களிலே கர்த்தாவே, சகலவித நன்மையினாலும் கிருபையினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிறைத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னீரே, அதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு ராஜா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தாவே ஜீவிக்க ஏராளமான கிருபையும் பலனும் அபிஷேகம் தரும்படியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். வியாதி பலவீனத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை இப்போதே தொடுவீராக. உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இப்போதே ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலே இறங்குவதாக. எல்லா பலவீனங்கள் மாறட்டும். கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தொடுவீராக. இப்போதே அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கர்த்தாவே அந்த கடன் பிரச்சனையெல்லாம் மாற்றி பெரிய ஒரு விடுதலை ஆரோக்கியத்தை தந்து கர்த்தாவே விடுதலையோடு இந்த பூமியில் கடன் பிரச்சனை இல்லாமல் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்ய முடியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். எல்லா அடிமைத்தனத்தின் வல்லமைகளை அக- நிர்மூலமாக்கும். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும். ஆசீர்வதிக்கிற நேசருடைய கரத்தில் ஒப்பிடுகிறோம். பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். இந்த நாள் கர்த்தா ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.